ரொம்ப பொறுமையா பேசினாரு. மெயினா அதுதான் முக்கியம். ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜாதகம் பார்க்கணும் இல்லாம ஒரு சகோதரன் மாதிரி சொல்றாரு. இன்னைக்கு காட் கிஃப்ட்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரொம்ப உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
கும்பம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. அவிட்டம் சிக்கல்கள் குறையும். இன்று அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த கும்பம் ராசிக்காரர்கள் எதிர்பார்த்த சில சிக்கல்கள் குறைந்து வழி வழியாக பயணிக்கும் சூழ்நிலையை அனுபவிக்க வாய்ப்பு உள்ளது. கடந்த நாட்களில் ஏற்பட்ட மந்தநிலை குறைந்து முன்னேற்றம் காணும் நாள். பணியிடம் அலுவலகத்தில் டுடே புதிய பொறுப்புகள் வரும். சக ஊழியர்களுடன் டுடே ஒத்துழைப்பாக செயல்பட வேண்டும். மேலதிகாரிகள் டுடே உங்கள் வேலைகளை பாராட்டலாம். புதிய வேலை தேடுபவர்கள் டுடே சிறிய வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாம். தொழில் வியாபாரத்தில் டுடே முன்னேற்றம் காணலாம். பழைய கடன்களை டுடே திருப்பி செலுத்தும் வாய்ப்பு. புதிய முதலீடுகள் டுடே செய்யும் முன்பு ஆலோசனை அவசியம். வாடிக்கையாளர்களின் டுடே ஆதரவு அதிகரிக்கும். குடும்பம் குடும்ப உறவுகளில் டுடே சற்று பாசாங்குகள் குறையும். மன அழுத்தம் டுடே குறைய உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் டுடே நேரம் செலவிடுவது நல்லது. உடல் நலம். உடல் ஆரோக்கியத்தில் டுடே சிறிய மாற்றங்கள் இருக்கலாம். நீண்ட நேரம் வேலை செய்யாமல் டுடே சிறிது ஓய்வெடுக்கவும். உடல் நலம் டுடே குறைபாடின்றி இருப்பதற்கு தினசரி நடைப்பயிற்சி உதவும். பரிகாரம்: சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்வது நல்ல பலன் தரும். தர்ம காரியங்களில் டுடே ஈடுபடுவது மன அமைதியை தரும். சதயம் செல்வாக்குகள் அதிகரிக்கும். இன்று சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த கும்பம் ராசிக்காரர்கள் சமூகத்தில் தங்கள் செல்வாக்கை அதிகரிக்கும் ஒரு சூழ்நிலையை எதிர்கொள்வார்கள். பணியிடம் அலுவலகத்தில் டுடே உங்கள் திறமை வெளிப்படும். சக ஊழியர்களின் டுடே ஆதரவு கிடைக்கும். மேலதிகாரிகள் டுடே உங்கள் மீது நம்பிக்கை வைப்பார்கள். புதிய வேலை தேடுபவர்கள் டுடே நல்ல வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாம். தொழில் வியாபாரத்தில் டுடே புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கலாம். முதலீடுகளை டுடே கவனமாக செய்ய வேண்டும். வாடிக்கையாளர்களின் டுடே ஆதரவு அதிகரிக்கும். பொருளாதார நிலை டுடே மேம்படும். குடும்பம் குடும்ப உறவுகளில் டுடே மகிழ்ச்சி காணலாம். உறவினர்களின் டுடே ஆதரவை பெறுவீர்கள். குழந்தைகள் டுடே சிறப்பாக செயல்படுவார்கள். உடல் நலம். உடல் ஆரோக்கியத்தில் டுடே சிறிய சிரமங்கள் இருக்கலாம். உணவு பழக்க வழக்கத்தில் டுடே கவனமாக இருக்க வேண்டும். மனநிலை டுடே சந்தோஷமாக இருக்கும். பரிகாரம்: விஷ்ணு வழிபாடு டுடே செய்வது சிறந்த பலனை தரும்.
பசு மற்றும் பிராணிகள் உணவளிப்பது டுடே புண்ணியத்தை தரும். பூரட்டாதி தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். இன்று பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த கும்பம் ராசிக்காரர்கள் அவர்களது தேவைகளை பூர்த்தி செய்யும் ஒரு சந்தர்ப்பத்தை எதிர்பார்க்கலாம். பணியிடம் புதிய பொறுப்புகளை டுடே எடுத்துக் கொள்ளலாம். மேலதிகாரிகளின் டுடே பாராட்டுகளை பெறலாம். சக ஊழியர்களுடன் டுடே நல்ல உறவு காணலாம். புதிய வேலை வாய்ப்பு டுடே கிடைக்கலாம். தொழில் வியாபாரத்தில் டுடே வளர்ச்சி காணலாம். முதலீடுகளில் டுடே கவனமாக இருக்க வேண்டும். வாடிக்கையாளர்களின் டுடே ஆதரவு கிடைக்கும். செலவுகளை டுடே கட்டுப்படுத்துவது நல்லது. குடும்பம் குடும்ப உறவுகளில் டுடே நல்ல சமரசம் காணலாம். உறவினர்கள் டுடே உங்கள் முடிவுகளை ஆதரிக்கலாம். குழந்தைகளின் டுடே வளர்ச்சியில் கவனம் செலுத்துங்கள். உடல் நலம் உடல் ஆரோக்கியத்தில் டுடே கவனமாக இருக்கவும். உணவு கட்டுப்பாட்டில் டுடே இருக்கும் அவசியம். உடல் சோர்வு டுடே அதிகமாக இருக்கலாம். ஓய்வை உறுதியாக பின்பற்றவும். பரிகாரம் சனி பகவானுக்கு அன்னதானம் டுடே செய்வது நல்லது. தர்ம காரியங்களில் டுடே ஈடுபடுவது மன அமைதியை தரும்.